Welcome to Thendral Home Care Products. நோயின்றி வாழ பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்ம நோய்க்கும் நம்ம எண்ணங்களுக்குமான தொடர்பை பத்தி. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட உடல் தன்மை பொறுத்து தினமும் சராசரியா 2ல இருந்து 3 லிட்டர் தண்ணியாவது தேவைப்படும். இப்ப என் உடம்புக்கு 3 லிட்டர் தண்ணி இன்னைக்கு தேவை. தண்ணிங்கிறது அத்தியாவசியமான ஒண்ணு. தண்ணி இல்லாம உயிர் வாழவே முடியாது. அதனால அந்த 3 லிட்டர் தண்ணிய ஒரு பாட்டில்ல நிறைச்சி தோல் பையில போட்டு இந்த ஹோல் டேயும் அதை தூக்கிட்டு சுமந்துக்கிட்டே இருப்பனா, இல்ல அப்பப்ப தண்ணி தவிக்கிறப்ப பானையில இருந்தோ இல்ல தண்ணிய பாட்டில்ல இருந்தோ எடுத்து குடிச்சிட்டு ஓரமா வச்சிருவேனா? இதுல எது பெஸ்ட்? தண்ணி தட்டுப்பாடு, தண்ணி பஞ்சனா கூட அந்த தண்ணிய பத்திரப்படுத்தி வைக்க முடியுமே தவிர 24 மணி நேரமும் அதை தூக்கிட்டு அலைய முடியாதுல்ல. அப்படித்தான் நம்ம எண்ணங்களும். இப்ப 3 லிட்டர் தண்ணி எதுக்கு? ஒரே ஒரு கிளாஸ் வாட்டரை உங்களோட உள்ளங்கையை நீட்ட சொல்லி அதுல வைக்கிறேன். உங்களால அதை எவ்வளவு நேரம் அப்படியே வச்சுக்க முடியும்? 10 நிமிஷம் ஈஸியா வச்சுப்பீங்க. 20 நிமிஷம் ஆன உடனே கை லைட்டா வலிக்கும். அரை மணி நேரத்துக்கு மேல வச்சுக்கவே முடியாது, கை வலி உசுர் போகும். சரி, இப்ப வலிய எப்படி சரி பண்றது? அந்த கிளாஸ கையிலேயே வச்சுக்கிட்டு அமிர்தஞ்சனை தேய்ச்சா வலி குறையும், அயோடெக்ஸ் தேய்ச்சா வலி குறையும்னு தேய்ச்சிக்கிட்டே இருப்பீங்களா? இல்ல கிளாஸ கீழே இறக்கி வைப்பீங்களா? சிம்பிள், கிளாஸ கீழே இறக்கி வச்சுட்டா வலி தன்னால குறைஞ்சிரும். ஆனா அதை விட்டுட்டு நம்ம எல்லாரும் அந்த முதல் ஆப்ஷனை மட்டுமே செஞ்சுட்டு இருக்கோம். சில பேர் இருப்பாங்க, 3 வருஷத்துக்கு முன்னாடி எங்க அம்மா இறந்துட்டாங்க, அதுல இருந்து என்னால மீண்டு வரவே முடியலாம்பாங்க. அம்மா இறந்துட்டாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தவிர்க்க முடியாத ஒரு இழப்பு தான். ஆனா அந்த துக்கத்தை இன்னைக்குதான் நடந்த மாதிரி வருஷ கணக்கா நினைச்சு நினைச்சு அழுதுகிட்டு நம்மளோட சிந்தனைகளை வேற எந்த ஒரு முன்னேற்ற பாதையிலையும் எடுத்துட்டு போகாம இருந்தா நம்ம அம்மாவோட ஆத்மாவே ஏத்துக்காது. இது இப்படியே தொடர்ந்துட்டே இருந்தா ஒரு கட்டத்துல இவங்களோட போட்டோவை இவங்க பிள்ளை மாட்டுற மாதிரி ஆயிரும். 5 வருஷத்துக்கு முன்னாடி பினான்சியலா லாஸ் ஆகிட்டேன், அதை இப்ப நினைச்சாலும் ரணமா இருக்கும்பாங்க. எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதுன்னே தெரியல, கடவுள் எனக்கு மட்டும் இப்படி பண்றாரு, அவருக்கு கண்ணே இல்லையான்னு கடவுளையே குறை சொல்லி எப்ப பார்த்தாலும் அழுது புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. கடவுளுக்கும் உங்களுக்கு என்ன வாய்க்கா வரப்பு பிரச்சனையா? கண்ணீரை தொடச்சிட்டு அடுத்த வேலையை பாருங்க, முன்னேற்றம் தன்னால வரும். 10 வருஷத்துக்கு முன்னாடி எங்க ரிலேட்டிவ் பெரிய துரோகம் பண்ணிட்டாங்க, அதை இன்னைக்கு நினைச்சாலும் என் ரத்தம் கொதிக்குதும்பாங்க. காணா குறைக்கு வயிறெல்லாம் எரியுதும்பாங்க. கெடுதல் பண்ணினவன் அதை அப்பவே மறந்துட்டு சந்தோஷமா இருப்பான். இந்த அம்மா அதை நினைச்சு நினைச்சு நிஜமாவே ரத்த கொதிப்பை வர வச்சிரும். முகத்தை பார்த்தாலே வயிறு எரியுதுன்னு சொல்லி சொல்லி அல்சரையும் வர வச்சிரும். ஆக மொத்தத்துல செஞ்சவன் சந்தோஷமா இருப்பான். இது நினைச்சு நினைச்சு தனக்கு தானே சூனிய வச்சு அல்சரையும் ரத்த கொதிப்பையும் வர வச்சுட்டு நைட்டெல்லாம் நிம்மதியா தூங்காம ஆந்த மாதிரி அலையும். இன்னும் சில பேர், நான் சின்ன வயசுல நாய் வளர்த்தேன், அது செத்து போயிட்டு, அதை என்னால ஜீர்ணிக்கவே முடியல, அதனால இன்னை வரைக்கும் நாய் இல்ல, வேற எதுவுமே நான் வளர்க்கறது இல்ல, இப்ப எனக்கு 60 வயசும்பாங்க. நாய் செத்து 50 வருஷமாச்சு, ஆனா செத்த நாயை புதைக்காம 50 வருஷமா மனசுல தூக்கி சுமக்கிறாரு அவரு. இப்படி சின்ன சின்ன துக்கங்களையும் துயரங்களையும் மாட்டு வண்டிங்கிற மனசுல போட்டுக்கிட்டே இருந்தா பாரம் தாங்க முடியாம ஒண்ணு ஒரு நாள் அச்சாணி முறிஞ்சிரும், இல்ல அந்த மாடு செத்து போயிரும். இந்த கதி தான் நமக்கும்.
ஏங்க, காலையில சாப்பிட்ட சாப்பாடே ஈவினிங்குள்ள ஜீரணமாகி வெளியே வந்துருதுங்க. 50-60 வருஷமா ஜீரணம் பண்ணாம அந்த நினைவுகளை உள்ளுக்கே போட்டு போட்டு டஸ்ட்பின் மாதிரி நிறைச்சி நிறைச்சி இனி நிறைக்க இடமே இல்லாம அந்த குப்பை உடம்பு ஃபுல்லா பல்கி பெருகி நாத்தம் எடுத்து நோயா உருவாகுது. நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் நெருங்கின தொடர்பு உண்டு. எப்படி உடம்பு பாதிச்சா, அதாவது நோய்வாய்ப்பட்டா மனசு பாதிக்குமோ, அதை விட நம்ம மனசு பாதிச்சா அது நம்ம உடம்ப டோட்டலா கலாப்ஸ் பண்ணிரும். இந்த துக்கங்கள், துயரங்கள், கவலைகள், பயங்கள் தான் இன்னைக்கு உலகத்தையே அச்சுறுத்திட்டு இருக்கிற ஹார்ட் அட்டாக்கா இருக்கட்டும், பிபியா இருக்கட்டும், சுகர், கிட்னி ப்ராப்ளம், லங்ஸ் ப்ராப்ளம்னு பல பிரச்சனைகளை உண்டு பண்ணுது. இன்னொரு விஷயம் சொல்றேன். கேன்சர் பேஷண்ட் கிட்ட நடத்தின ஆய்வோட முடிவுப்படி அவங்க மனசுல ஏதோ ஒரு மூலையில இருந்த ஆழமான ஒரு கவலை தான் அவங்க கேன்சர் பேஷண்ட் ஆனதுக்கு மூல காரணமே. இதுல இருந்து வெளியே வரணும்னா உடல் கழிவுகளை எப்படி வெளியேத்துறோமோ அதே மாதிரி உள்ள கழிவுகளையும் வெளியேற்றணும். அதுக்கான பதிவுகளை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.